ரேவதி ஒரு நம்பிக்கையோடு உட்காந்துருக்காங்க. அம்மாவும் சித்தியும் இழுத்து இழுப்புக்கே போய்கிட்டு இருக்கலாம், ஆனால் கார்த்தி கைவிட மாட்டாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரேவதி தைரியமாக உட்காந்துருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராஜராஜன், ரோஹிணி, மயில்வாகனம் இவங்க எல்லாரும் பயந்துட்டு வந்து ரோஹிணி ரேவதி கிட்ட கேட்குறாங்க, என்ன ரேவதி, இவங்க அம்மா தான் அறிவு கட்டத்தனமாக கையெழுத்து கேட்டிருக்கா, நீயும் கையெழுத்து போட்டுட்டியே, நீ போடக்கூடாதுன்னு நான் எவ்வளவோ தடவை சொன்னேன், ஏன் சொன்னபடி கேட்கலேன்னு கேட்குறாங்க ராஜராஜன். அப்பா, என் புருஷன் எது செஞ்சாலும் அதில் நியாயம் இருக்கும், அந்த தைரியத்தில் தான் நான் போட்டேங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் அவரும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரே, அதை நினச்சா தான் பயமாக இருக்குதுங்கிறாங்க. பயப்பட வேண்டியதில்லை, அவர் அனுப்பியிருந்தாருன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும்பா, அவர் பேரில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, என்னை கைவிட மாட்டார், தைரியமாக இருங்கன்னு சொல்கிறாங்க ரேவதி. என்னமோ போ, அவரும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு, நீயும் கையெழுத்து போட்டிருக்க, எங்கே போய் முடி போகுதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் மயில்வாகனை கூட்டிட்டு போய் கார்த்தியை பார்க்கலான்ட்டு போகிறாங்க. கார்த்தி ரேவதிக்கு ஃபோன் பண்ணி, என்ன ரேவதி எப்படி இருக்கேங்கிறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சந்தோஷமா பேசுகிறாங்க ரேவதி. ஆமாம் ரேவதி, நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சேனே, அதை பற்றி நீ எதுவுமே கேட்கலையேங்கிறாங்க. நீ அனுப்பியிருந்தா அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் நீ என்னை கைவிட மாட்டேங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு கேள்வி கேட்கணுங்கிறாங்க. நான் ஏன் எதுக்கு அனுப்புனேன்னு நான் காரணத்தை சொல்கிறேங்கிறாங்க. சரி, அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கூத்து நடந்ததுங்கிறாங்க ரேவதி. அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க கார்த்தி. எங்கள் அம்மாவும் சித்தியும் சேர்ந்துக்கிட்டு வக்கீலை வர சொல்லி வக்கீல் நோட்டீஸில் என்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்கங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி, அதுவும் நல்லதுக்கு தான் நினச்சிக்கோங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டில் நடந்ததையெல்லாம் சந்திரா அப்போவே போய் காளிமா கிட்ட சொல்கிறாங்க. காளிமா, சிவனாண்டி, முத்துவேல் எல்லாரும் ஆர்வமாக கேட்குறாங்க, சாமுண்டீஸ்வரி வீட்டில் அப்படி என்னதான் நடந்தது சொல்லு சந்திராங்கிறாங்க. அங்கே பெரிய ட்விஸ்டே வச்சுருக்காங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் காளிமா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மருமகளை சொல்கிற, அப்படி என்னதான் நடந்தது சொல்லு, கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குதுங்கிறாங்க காளிமா. ரேவதியும் கார்த்தியும் பிரிக்கிறதுக்காக வக்கீலை வர சொல்லி வக்கீல் நோட்டீஸில் அவள் கையெழுத்து போட்டு கொடுத்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பலான்னு நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தா அதுக்கு முன்னாடியே அவன் வக்கீல் நோட்டீஸை எங்களுக்கு அனுப்பிச்சிட்டான். அதை பார்த்ததும் எங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சுங்கிறாங்க சந்திரா. சந்திரா என்ன சொல்கிற, அவன் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனான்னு சொல்கிறியே, ஆச்சரியமாக இருக்குது. அவன் தான் பொண்டாட்டி மேலே அதிக பாசம் உள்ளவனாச்சே, அவன் எதுக்காக வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனான்னு கேட்குறாங்க சிவனாண்டி. அங்கே தாங்க இடிக்குது, பொண்டாட்டிக்கு ஒன்றுனா துடிச்சு போகிறவன் இப்போ எப்படி வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனான்னு எங்களுக்கு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குதுங்கிறாங்க. ஆமாம்மா, அவனை சாதாரணமாக நீ எடை போடாத, அவன் அனுப்பியிருக்கானா ஏதோ ஒரு காரணம் இருக்குங்கிறாங்க முத்துவேல். ஆமாம், எனக்கும் எங்கள் அக்காளுக்கும் அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன் மருமகளே, நீங்கள் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறது அது எப்படி தெரிஞ்சு அவன் திருப்பி அனுப்புனான்னு காளிமா கேட்கும்போது, எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்க தான், அதான் எங்கள் மாமாவும் அந்த அயில் அல்லக்கையா இருக்கானே மயில் வாகனம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வீட்டில் நடக்கிறதையெல்லாம் அப்படியே அந்த டிரைவர் பயல்கிட்ட ஒப்பிச்சிருப்பாங்க. அது கண்டு அவனும் அதே மாதிரி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கிறாங்க சந்திரா. ஒரே வீட்டில் இருக்கிறதுனால ரகசியமாக எதையுமே செய்ய முடியல, எதுவாக இருந்தாலும் எப்படியோ காது கொடுத்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ரேவதியும் எங்கள் அக்காக்காரி சொன்னதும் மறு பேச்சு பேசாமல் கையெழுத்து போட்டுட்டா. நான் கூட இவ போட மாட்டா பிடிவாதம் பண்ணுவான்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் கேட்டதும் போட்டிருக்கானா, இதில் ஏதோ பெரிய வில்லங்கம் வச்சிருக்காங்க.
பஞ்சாயத்தில் பிரித்து விட்டதும் வந்ததும் மருந்தை குடிச்சு சாக போனான். ஆனால் இப்போ தைரியமாக துணிச்சலா ஏதோ ஒரு பிளானோட தானே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கா. அவனை விட்டு அவள் பிரிய மாட்டாங்கிறது தெரியும். தெரிஞ்சிருந்தும் இவ இந்த மாதிரி ஒரு காரியத்தில் இறங்கியிருக்கானா நிச்சயமாக நமக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஏதோ பெரிய ஆப்பு வைக்கிறான்னு நினைக்கிறேன். புருஷனும் பொண்டாட்டியுமா சேர்ந்துக்கிட்டு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஆப்பு வைக்கிறாங்க சந்திரா, கொஞ்சம் கவனமாக இரு. என்னம்மா இது, இவங்க ரெண்டு பேரும் செய்யறதையெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குதேங்கிறாங்க முத்துவேல். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, நாளைக்கு தான் வக்கீல் கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் டிவோர்ஸ் கொடுக்க போறாங்க. ஆறு மாசத்துக்கு அப்புறமா ரெண்டு பேர்த்தையும் நிரந்தரமா பிரிச்சு விட்டுருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரியறதுல மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்தா கண்டிப்பா பிரிச்சு விட்டுருவேன்னு சொல்லியிருக்காங்கிறாங்க. அப்படியா சொல்ற? அப்படின்னா அந்த ஆறு மாசத்துக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் சந்திக்க விட்டுறாதீங்கிறாங்க காளிமா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறத, ஆனா என்ன என் புருஷனை விட்டு நான் பிரிஞ்சிருக்கிறத கேவலமா பேசினால, அப்படிப்பட்ட கேவலமா பேசினவளுக்கு நான் சரியான பதிலடி கொடுப்பேன். கண்டிப்பா அவளையும் அவ புருஷனையும் சேர விடவே மாட்டேன் பாருங்கங்கிறாங்க சந்திரா. சித்தியை ஏண்டா நம்ம இப்படி பேசணும்னு நினைச்சு அவ காலை முழுக்க அழுது அழுது ரத்த கண்ணீர் வடிக்கணும். அதையும் நான் பார்க்கத்தான் போறேன் பாருங்க. வெற்றிகரமா அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வச்சுட்டு வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு வராங்க சந்திரா. இங்க கார்த்திகை பார்க்கறதுக்காக மயில்வாகனும் ராஜராஜனும் வந்து, சகல நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, ரேவதிக்கு எதுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிங்கன்னு வந்து ராஜன் கேட்குறாரு. சகல ரேவதி கூட தைரியமா தான் இருக்கா. அவர் ஏதோ வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காருன்னா நிச்சயமா அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு அவ கூட தைரியமா இருக்கா. ஆனா எங்கனால அதை ஏத்துக்கவே முடியல சகல. நீங்க ரெண்டு பேரும் அவ்வளவு ஒத்துமையா இருப்பீங்கன்னு தெரியும். ஆனா உங்க ரெண்டு பேர்த்தையும் அத்தை பிரிக்க நினைக்கிறாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடாது, ஒத்துமையா இருக்கணும். எப்படியோ நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்றீங்கன்னு தெரியும். ஆனா ஏன் இப்படி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிங்கன்னு வந்து கேட்குறாங்க மயில்வாகனம். சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் கையெழுத்து கேட்கும்போது ரேவதி எந்த ஒரு பதட்டமே இல்லாம கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா. கோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லவும் அவளும் சரி எப்போ வரணும்னு கேட்குறா. ரேவதி பேசுறத கேட்டதும் பெரியத்தையும் சின்னத்தையும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்கப்பா. நீங்க ரெண்டு பேரும் ஏதோ ஆடுபுலி ஆட்டம் ஆடுறீங்கன்னு தெரியுது, எங்களுக்கு ஒன்றும் புரியல, தெரிஞ்சுக்கிட்டா நிம்மதியா இருக்குன்னு கேட்குறாங்க மயில்வாகனம். ஆமாங்க, நானும் இந்த வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் சின்னத்தையோட ஆட்டம் அளவு கடந்து அட்டகாசமாக இருக்குது. அவங்களோட ஆட்டம் அளவில்லாமல் போய்கிட்டு இருக்கு. அவங்க ஆட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அத்தையும் தலையசைச்சிட்டு இருக்காங்க. அதனால தானே இந்த அளவுக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்கங்கிறாங்க கார்த்தி. ஆமாப்பா, நீ வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நீ வெளியே அனுப்புனது ஒரு சூழ்ச்சியான காரணம். அது மட்டும் இல்லாமல் செங்கல் சூளையை ஏலத்தில் விட பார்த்தாங்க. உன்னையும் ரேவதியும் பிரிக்கிறதுக்காக பஞ்சாயத்து வரைக்கும் போனாங்க. அதுவும் செல்லுபடி ஆகலைன்னு உடனே இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. அப்பப்பா இதெல்லாம் எங்கே போய் நிற்கும்னு எனக்கே தெரிலப்பா.
இவங்க
ஆட்டத்தையும் கொட்டத்தையும் எப்படி தான் அடக்கிறதுன்னு எனக்கு புரியலைங்கிறாங்க மயில்வாகனம். எல்லாம் நாளைக்கு காலையில் கோர்ட்டுக்கு போனால் உங்களுக்கே எல்லாம் புரியும்னு சொல்கிறாங்க கார்த்தி. அப்போவும் மயில்வாகனமும் ராஜராஜனும் குழப்பத்தோடு வராங்க. எப்படியோ மாப்பிள்ள நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணுங்கிறதா எங்களோட விருப்பம், எக்காரணத்தை கொண்டு ரேவதியை கைவிட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு ராஜராஜன் வீட்டுக்கு வராங்க. அடுத்த நாள் காலையில் எதிர்பார்ப்போட வக்கீல் அங்கே காத்திருக்காங்க. சாமுண்டீஸ்வரி சந்திரா ரேவதியை கூட்டிகிட்டு வக்கீலை வந்து பார்க்குறாங்க. என்ன சார், நாங்கள் நினச்ச மாதிரி கூடிய சீக்கிரம் டிவோர்ஸ் கிடச்சிருமல்லங்கிறாங்க. அதெல்லாம் கிடச்சிருங்க, அதான் இவங்க ரெண்டு பேருமே ஒன்று கண்ட மாதிரி அவங்களும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, உங்கள் பொண்ணும் கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு. ஆனால் ஒரு ஆறு மாதம் டைம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் நிரந்தரமாக பிரிச்சிடலாங்கிறாங்க.
வெயிட் பண்ணுங்க மேடம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஜட்ஜு வந்துருவாங்க, அவங்க விசாரிச்சுட்டு முடிவு சொல்லிடுவாங்கங்கிறாங்க. அப்போ எல்லாரும் ஜட்ஜு வரட்டுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
கார்
கரெக்டாக அவங்க வக்கீலோட வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக ஜட்ஜும் வந்துடுறாங்க. வந்ததும் விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இவங்களோட ஹிஸ்ட்ரியை படித்து பார்த்தேன், கல்யாணமாகி ஒரு வருஷம் கூட ஆகாமையே இப்போ பிரியணும்னு நினைக்கிறாங்களாங்கிறாங்க. ஆமாங்க ஐயா, கார்த்திங்கிறவர் எங்கள் கட்சிக்காரர் ரேவதியை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
கார்
இவங்களும் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க.
ரேவதி
ரேவதியும் இனிமேல் கார்த்தியோட சேர்ந்து வாழலைன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க ஐயா. நீங்கள் முடிவு சொன்னீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து விட்டுடலான்னு வக்கீல் கேட்குறாங்க. ஜட்ஜு ரேவதி கிட்ட கார்த்திகோட சேர்ந்து வாழ உனக்கு இஷ்டமா இஷ்டம் இல்லையான்னு கேட்குறாங்க. அமைதியாக நிற்கிறாங்க ரேவதி. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி குறுக்க வந்து பேசுகிறாங்க. ஐயா குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணுங்கிறாங்க. நீங்கள் யாருன்னு கேட்கும்போது நான் தான் இவளோட அம்மா. இங்கே நிற்கிறானே இவன் பொய் சொல்லிக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு டிரைவர் வேலைக்கு வந்தான். ஆனால் இவன் யாருன்னு பார்த்தா இவன் ஒரு வகையில் எங்களுக்கு சொந்தக்காரன். இருபத்தஞ்சு வருஷமா இவனுக்கு எங்களுக்கு எந்த ஒரு ஒட்டு உறவு சொந்தம் எதுவுமே கிடையாது. ஒரு பகை எங்களுக்கு வளர்ந்துக்கிட்டே இருந்தது. அந்த பகையின் காரணமாக இவங்க குடும்பமே நமக்கு வேண்டான்னு நாங்கள் ஓரமாக ஒதுங்கித்தான் இருந்தோம். அதையெல்லாம் மறைச்சி இவன் எங்கள் குடும்பத்தில் வந்து நுழைஞ்சிட்டான். இவன் பொய்யை சொல்லி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இந்த விஷயம் தெரிஞ்சதும் என் பொண்ணு மனசு வெறுத்து போய் விஷம் குடிக்கிற அளவுக்கு ஆயிட்டாளுங்கய்யா. இப்படியே போனால் ரேவதியை நான் இழந்துடுவேன்னு தான் பயந்துட்டு நான் கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணியிருக்கேன். இதுக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவை சொல்லணும். என் பொண்ணு எனக்கு வேணும், ரெண்டு பேர்த்தையும் சீக்கிரமாக பிரித்து விட்டுருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஏம்மா ரேவதி, உங்கள் அம்மா உங்கள் பேரில் இவ்வளோ அக்கறைப்பட்டு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரித்து விட சொல்லி கேட்குறாங்க. பிரித்து விட்டுலாமான்னு ஜட்ஜு கேட்குறாங்க. ரேவதி கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தி சரின்னு சொல்லுங்கிற மாதிரி தலையசிச்சதும் ரேவதியும் எனக்கு இதில் சம்மதம்னு சொல்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. சார் நீங்களும் டைவர்ஸ் பத்திரம் அனுப்பியிருக்கீங்க, அப்போ இதில் உங்களுக்கு சம்மதமானு கார்த்தியை கேட்கும்போது கார்த்தியும் ஆமாம் எனக்கு சம்மதம் தான் சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட சந்திரா உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட, அக்கா எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குக்கா, எதுவும் மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்கக்கா, ரெண்டு பேரும் இந்த டைவர்ஸ்க்கு ஓகே சொல்லுறாங்க, என்னன்னு புரியலையக்கா, சந்தேகமாகவே இருக்குது, ஒருவேளை நம்மளை ஏமாத்துறாங்களாங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா, அதான் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, கொஞ்சம் பேசாமல் அமைதியான இல்லை, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். அதான் ரேவதி சம்மதம் சொல்லிட்டால, இதுக்கப்புறம் என்னத்துக்கடி நீ சந்தேகப்படுற, ரெண்டு பேருமே சம்மதம் சொன்னதுனால சீக்கிரமாக டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க, இதுக்காக நம்ம அலைய வேண்டியது இல்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஜட்ஜு கேட்குறாங்க, என்னப்பா நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் சின்ன வயசாக வேற இருக்கீங்க, உங்களுக்குள்ள இன்னமும் நல்ல புரிதல் இல்லைன்னு எனக்கு புரியுது. உங்கள் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணமாகி ஒரு வருஷம் கூட ஆகலை, அதனால ஆறு மாதத்துக்கு சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறு மாதத்துக்கு ரெண்டு பேருமா சேர்ந்து வாழ்ந்து பாருங்க, அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரலான்ட்டு போகிறாங்க ஜட்ஜு. சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட பேசுகிறாங்க, இதை பாருடா, இன்னும் ஆறு மாதம்தான், அதுக்கப்புறம் சனியனே தொலைஞ்சதுன்னு நாங்கள் நினச்சிட்டு நிம்மதியாக இருப்போம், அது வரைக்கும் தான் உன்னோட உறவு. இதுக்கப்புறமா நீ எங்ககிட்ட உறவு கொண்டாடிக்கிட்டு ரேவதியை பார்க்க வர்றேன், எங்கள் வீட்டுக்கு வரேன்னு வந்த அவ்வளவுதான், அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தெரியுமாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இங்கே சந்திராவும், ஏண்டா எங்களை எப்படியெல்லாம் ஏமாத்தின, உன்னோட லூசு ஃப்ரெண்டு அந்த கிழவி என்னெல்லாம் பிராடுத்தனம் பண்ணுனீங்க, பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவாங்கிறது உண்மையாக போச்சு பாத்தியா, உன்னைய திருப்பி அடிக்கிற நேரம் வந்துருச்சு, இனிமே உன்னைய கதற கதற ஓட விட போட பாருங்கிறாங்க சந்திரா.
சந்திரா, இவங்கிட்ட என்ன பேச்சு, ரேவதி வா போகலாம், இவனை பார்த்துக்கிட்டு இருந்ததெல்லாம் போதுவா அப்படின்னு சொல்லி ரேவதியை கையை பிடிச்சி வலுக்கட்டாயமாக சாமுண்டீஸ்வரி இழுத்துக்கிட்டு போகிறாங்க. வீட்டில் ராஜராஜன், மயில்வாகனம், ரோஹிணி மூணு பேரும் புலம்பி தள்ளுறாங்க. ஐயோ, கோர்ட்டுக்கு போய் ரேவதி கார்த்தியோட முடிவு என்னாச்சுன்னு தெரியல, அம்மா வேற இப்படி வலுக்கட்டாயமாக அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பிரிச்சே வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ரேவதியும் வேற கையெழுத்து போட்டு சம்மதம் சொல்லிட்டா. ச்சே, இதையெல்லாம் நினச்சா பயமாக இருக்குது, ரெண்டு பேர்ட்டையும் பிரிச்சுடுவாங்களோன்னு பயந்துட்டு இருக்கேங்கிறாங்க ரோஹிணி. நீ ஒன்றும் பயப்படாத, அதெல்லாம் சகல இருக்கார், பார்த்துக்குவாரு, கண்டிப்பாக ரேவதியை கைவிட மாட்டாருங்கிறாங்க மயில்வாகனம். சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. ராஜராஜன் என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. அது ஏங்க கேட்குறீங்க, எப்படியோ பல்ல கடிச்சுக்கிட்டு ஆறு மாதம் பொறுத்திருந்தா போதும், பிரித்து வச்சிடலான்னு ஜட்ஜு சொல்லிட்டாருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ரெண்டு பேர்.
ரேவதி, நீ இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுறாத, அவனை விட ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அப்போ வெளியில கார்த்தி நிற்கிறாங்க. கார்த்தி கூப்பிடுறாங்க, திரும்பி பார்க்குறாங்க, எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. டேய், நீ வீடு வரைக்கும் வந்துட்டியான்னு சாமுண்டீஸ்வரி கோபத்துல கொந்தளிச்சு நிற்கிறாங்க. என் பொண்டாட்டி ரேவதி கூட ஆறு மாசம் சேர்ந்து வாழ சொல்லி கோர்ட்டோட உத்தரவு, என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போக வந்திருக்கேங்கிறாங்க கார்த்தி. கோர்ட் உத்தரவுப்படி நான் என் புருஷன் கூட சேர்ந்து வாழ போறேன்ட்டு போறாங்க ரேவதி. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.